ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திருஅவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான தலைப்பில் எங்களோடு பயணிக்கிற உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு திருப்பலி என்பது வாழ்வில் அது ஊறிப்போன, அது உணர்வில் ஊறிப்போன, அது நம்முடைய எண்ணங்களில் நிறைந்து கிடக்கிற ஒரு அற்புதமான காரியம். அதை நம்மால் யாராலையும் எடுக்கவே முடியாது. அதனால தான் நம்ம மக்கள் எங்கே திரும்பினாலும் பூசை திருப்பலி திருப்பலின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் அதை கேட்கறதில்ல, அதை அவங்க தான் யோசித்து பார்க்கணும். அப்போ இந்த திருப்பலியினுடைய மேன்மையை உணர்ந்தவர்கள் இதை வந்து கண்டிப்பாக உணர்வாங்க. சில இடங்களில் என்ன செய்கிறாங்க, ஒரு சப்ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம், கிளை கிராமங்களில் ஃபாதர் வந்து திருப்பலி வைத்தாகணும், அது பெருமைக்குரிய அடையாளமாக வச்சுக்கிறாங்க. அப்படி பெருமைக்குரிய அடையாளமாக வச்சுக்கிட்டு போய் பார்த்தோம்னா அங்கே 4 பேர் கூட இருக்க 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்கு வெளியில் உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து கடவுளை அவமானப்படுத்துகிற காரியம். அப்போ ஒரு இடத்துல நம்ம திருப்பலி வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடம் தயாரிக்கப்பட வேண்டும், அங்கே மக்கள் கூட வேண்டும், எல்லோரும் வந்து ஒரு நல்ல உள்ளத்தோடு அந்த திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். ஆட்கள் இல்லை, 5 அங்கே வந்து ஒரு 3 குடும்பம் தான் இருக்குதுங்க. 3 குடும்பத்தில் 3 3 பேர் தான் இருக்கிறாங்கன்னா அவங்க மட்டும் வந்தாலே போதுமானது. ஆனால் அங்கே 50 குடும்பம் இருக்குதுங்க, ஆனால் அங்கே 4 பேர் தான் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம். பல இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், கோயிலுக்குள்ளே 4 பேர் உட்காந்துருப்பாங்க, வெளியில் 4 பேர் நல்லா காலரை தூக்கி விட்டுட்டு அப்படியே காற்று வாங்கிட்டு உட்காந்துருப்பாங்க. கேட்டாக்க உள்ளே உட்காந்தா வெக்கையாக இருக்குது அப்படின்வாங்க. தயவு செய்து இந்த மாதிரியான ஒரு பதில் எல்லாம் கடவுளுக்கு முன்னாடி செல்லுபடி ஆகாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயம் என்பது ஆலயத்திற்குள்ள வந்து அமர்ந்து கடவுளை மகிமைப்படுத்துவதற்காகத்தான். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த இடத்துல இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பை நம்ம முன் வைக்கிறோம். இந்த ஆலயத்துல இந்த திருப்பலி இவ்வளவு ஒரு மேன்மையோடு பார்க்கப்படுகிற இடத்துல அந்த திருப்பலியினுடைய மையமாக இருப்பது நற்கருணை. அந்த நற்கருணை வந்து நம்மளுடைய ஆலயத்துல எல்லா ஆலயங்களிலும் கத்தோலிக்க ஆலயத்துல நீங்க பார்க்க முடியும், நற்கருணை வைக்கப்பட்டிருக்கும். நற்கருணையினுடைய அந்த பெட்டி வைக்கப்பட்டிருக்கும். நற்கருணை பேழை என்று நம்ம சொல்கிறோம், டபர்னாக்கல் என்று நம்ம சொல்லுவோம். இந்த நற்கருணை பேழையினுடைய அந்த பாரம்பரியம் பழைய ஏற்பாட்டிலிருந்து நமக்கு கிடைக்கிற அந்த பாரம்பரியத்தினுடைய ஆழமான நிலை அது. கடவுள் சொன்ன வார்த்தை அது வந்து என்னாலும் அவர் அதில் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். என்னாலும் இது நீ என் நினைவாக நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார். அதிலிருந்து தான் அருட்சாதனங்கள் ஊற்றெடுக்கிறது. அதனால தான் அதில் வந்து எப்பொழுதும் முழுமையான ஒரு பிரசன்னம் நிறைந்திருக்கிறது என்பதை நம்ம நம்புகிறோம். அது நம்மளுடைய நம்பிக்கை. அது அடுத்தவங்க நம்புறாங்க நம்பலை, அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையும் இல்லை. அடுத்தவங்க வந்து இது வந்து என்ன கிண்டல் பண்ணுறாங்க, இதை நற்கருணை இல்லை, என்னமோ உள்ளே வச்சு வச்சு எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது அவங்களுடைய பேச்சு. நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. என்னுடைய நம்பிக்கை இதுதான் என்னுடைய. இதே இது ஒரு மற்ற நம்பிக்கையாளர் வந்து அவங்களுடைய முறைப்படி செயல்படுத்தக்கூடிய காரியத்தை நம்ம போய் குறை சொல்ல முடியாது. அது அவர்களுடைய நம்பிக்கை. அதே போல இந்த நம்பிக்கையின்படி எப்பொழுதும் கடவுள் வந்து அதுல பிரசன்னராக இருக்கிறார் என்பதை நாம நம்புகிறோம். பூசை வைக்கும் போது மட்டும்தான் அந்த நற்கருணையில் இருப்பாரு, பூசை முடிச்சோடனே ஓடி போயிடுவாரு, அப்படி கிடையவே கிடையாது. அவர் என்னாலும் அதுல இருக்கு. அதனாலதான் அந்த ஒரு பின்னணியிலே தான் நம்ம நற்கருணைக்கு முன்னாடி நம்ம ஜெபிக்கிறோம். நற்கருணை அந்த அதிசயங்கள் எல்லாமே நமக்கு அது நிறைய காண கிடக்கிறது, அதிசயங்கள் நடந்திருக்கிறது. இதற்கு பின்னணியில தான் அந்த ஒரு அணையா விளக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அந்த இடத்துல வைக்கப்படுகிற. எல்லா நேரத்திலும் ஒரு விளக்கு இந்த நற்கருணைக்கு பக்கத்துல எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இது பழைய ஏற்பாட்டு காலத்தை, பழைய நம்முடைய ஆதி திருச்சபையினுடைய காலத்திலிருந்தே இந்த நற்கருணை பேழை வைக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த ஒரு காரியமானது ஆரம்பிக்கப்பட்டாயிற்று. ஒரு விளக்கு எரிந்து கொண்டே இருக்கணும். இப்போ நம்ம வந்து பல்பு இருக்கு, அதனால பல்பு போட்டுக்கிறோம். அப்போ இந்த விளக்கு எரிய வேண்டுமா? நம்முடைய 316வது எண்ணில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. நற்கருணை பேழைக்கு அருகில் அணையா விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். பாருங்க, இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால சில நேரத்துல எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அப்படி போகக்கூடாது. இப்போ நம்ம ஒரு நற்கருணையை ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டு போகும்போது கூட அந்த பீட பணியாளருக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம்? அங்கே எடுத்துட்டு போற குருவானவருக்கு முன்னாடி இவங்க என்ன செய்யணும்? ஒரு விளக்கு எடுத்துட்டு போகணும், ஒரு மணி எடுத்துட்டு போகணும், பெல் அடிச்சுட்டே போவாங்க. ஏன்னா வருகிறவர்களுக்கு ஒரு செய்தி, ஆண்டவர் வருகிறார், ஆண்டவரை நம்ம எடுத்துட்டு போறோம். இந்த முறைமைகளை நம்ம சில நேரத்துல கடைபிடிக்க தவறி விடுகிறோம். இதுல சிறப்பாக இந்த அணையா விளக்கு என்பது சில ஆலயத்துல வைக்கப்படுவது கூட கிடையாது. அதனால நம்ம யோசிக்க வேண்டும், இந்த காரியத்தை நம்ம கருத்தாய் கடைபிடிப்பது நல்லதாக இருக்கிறது. ஆராதனைக்காக அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஆராதனைக்காக நற்கருணை அரியணை ஏற்றம் செய்யப்பட்டிருக்கும் போது ஒரு சிறு பொழுதேனும் அங்கு இறைவேண்டல் செய்பவர் யாருமின்றி இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒரு சில இடங்கள்ல என்ன செய்றாங்க, பர்பச்சுவல் அடரேஷன் சொல்லி வச்சிருவாங்க. அதாவது இடைவிடாமல் நடக்கக்கூடிய ஆராதனை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு எல்லாம் போயிடுறாங்க. அந்த நற்கருணை வந்து தனியா அப்படியே இருக்கும் பாருங்களேன். இது வந்து நற்கருணைக்கு நம்ம கொடுக்குற அவசங்கையாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடாது. இந்த நற்கருணையை ஆராதனை என்று நம்ம வழி நடத்துகிற போது அந்த நற்கருணையை ஆராதிக்கிற ஒரு சிறு கூட்டம், ஒருவரோ இருவரோ அங்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சில அருட்சகோதரிகளுடைய கான்வென்ட்லலாம் நம்ம பார்க்கலாம். அருட்சகோதரர்கள், தந்தையர்கள் இல்லங்கள் எல்லா இடத்துலையும் சில குறிப்பிட்ட அந்த சபைகளில் நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய காங்கிரிகேஷன் ஃபாதர்ஸுங்களுடைய இதில் அவங்க வந்து பர்பச்சுவல் அடரேஷனை வந்து செய்துட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் போட்டு அவங்க மாறி மாறி போய் போய் உட்காருவாங்க. ஒருத்தர் வெளியில் போகணுன்னா அடுத்தவர் வந்தால் தான் போக முடியும். அது வரைக்கும் அவங்க உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து முறை, அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆராதனைக்காக நற்கருணை அரியணை ஏற்றம் செய்யப்பட்டிருக்கும் போது ஒரு சிறு பொழுதேனும் அங்கு இறைவேண்டல் செய்பவர் யாருமின்றி இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதனால ஒரு அமைதியாகவாவது இறைவேண்டல் செய்வதற்கு அங்கே ஒரு ஆட்கள் இருக்க வேண்டும். யாரும் இல்லாத இடத்துல ஆண்டவரை வைத்து நம்ம விட்டுட்டு போறது வந்து ஒரு அவமானத்தின் செயலாக பார்க்கப்படுகிறது. அப்புறம் ஒரு சில இடத்துல பிற சபையை சார்ந்த குருக்கள், அவங்கள பாஸ்டர்ஸ்ன்னு சொல்றோம், ஒருவேளை அவங்க வந்து நம்மளுடைய திருப்பலியில கலந்து கொள்ளலாமா அப்படிங்கிற சந்தேகம் கூட ஒரு சிலருக்கு எழுகிறது. நாம போய் அங்க கலந்துக்கலாமா, இல்ல அவர்கள் நம்ம பக்கம் வந்து கலந்து கொள்ளலாமா? திருத்தூதர் வழி வராத மற்றும் குருத்துவ அருள் அடையாளத்தின் மாண்பை ஏற்றுக்கொள்ளாத பிற சபைகளின் பணியாளரோடு இணைந்து கூட்டு திருப்பலி நிறைவேற்றுவது மிகப்பெரிய தவறாகும் என்று நமக்கு வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இது நம்மளுடைய ரூல், அதை தான் நம்ம பேசுறோம். இதை வந்து தவறா யாரும் பார்க்க தேவையில்லை. இது வந்து கத்தோலிக்க திரு அவையினுடைய ஒரு வழிபாட்டு சட்டம், அவ்வளவுதான். இது யாரும் அவமானப்படுத்துவதற்கு அப்படி இல்லை. அவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்கும், அதே போல அதை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். நமக்கு இருக்கிற சட்டம் இது, அதை நம்ம கடைபிடிக்க வேண்டும். ஆக என் அன்பு பிள்ளைகளே, இந்த காரியத்தை எல்லாம் நம்ம பார்க்கிற போது ஆண்டவருடைய இந்த காரியங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் இதெல்லாம் நம்ம வந்து பேசுறோம். இதுல இன்னொரு காரியத்தை நம்ம ஒரு சொல்லியாக வேண்டும். நம்முடைய திருப்பலியிலே நடக்கக்கூடிய வரவேற்பு அஞ்சலி ஏற்கனவே நம்ம அதை சொல்லி இருக்கிறோம். இன்னும் விளங்கும்படியாக அதை சொல்லுவோம். ஏன்னா இன்னும் ஒரு சில இடத்துக்கு போகிற போது இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். இதில் வேதனையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. சில இடத்துல நம்ம சிரித்துக் கொள்கிறோம். ஆரத்தி என்னும் சொல்லுக்கு பதிலாக அஞ்சலி என்னும் சொல்லை திருவழிபாட்டில் பயன்படுத்த வேண்டும். இந்த ஆரத்திங்கிற வார்த்தையை எடுத்துட்டு அஞ்சலி அப்படின்னு சொல்லி பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இறை மக்களின் திருக்கூட்டம் ஒன்றே. எனவே வரவேற்பு மங்கள அஞ்சலி அருள் பணியாளருக்கும் திருக்கூட்டத்தினருக்கும் சேர்த்து ஒரு முறை எடுத்தால் போதுமானது. ஏனெனில் அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகளே. அப்போ முதல்ல இந்த வரவேற்பு அஞ்சலி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, எடுக்கணும் எடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. எடுத்து ஆகணும் கண்டிப்பா சொல்லலை, தேவை இருந்தா எடுங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஒரு சொம்பு வச்சுக்கிறாங்க, யாருமே இல்லைன்னா உடனே ஓடி போய் சொம்பை தூக்கிட்டு வந்து ஒருத்தரை பாட வச்சு உடனே அந்த அஞ்சலி எடுக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஆனா அது தேவை இருந்தா நம்ம செய்யலாம், இல்லாட்டினா தேவையில்லை. ஒரு சில இடங்களுக்கு போறப்போ அந்த தேங்காயின் மீது வந்து சூடத்தை வச்சு கொளுத்தி விட்டுட்டாங்க. அந்த சூடம் எரிஞ்சு அப்படியே வருது, கொண்டை எரிஞ்சு மண்டைக்கு வந்துருச்சு, வெடிச்சிருமோன்னு நமக்கே பயமா இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நிலையில் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து இந்த உணவு சாப்பாடு ரைஸை எடுத்து நல்லா புழிஞ்சு அதில் கலர் போட்டு அந்த பானையினுடைய அந்த சில்வர் குடம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த குடத்துல சைட்லலாம் அவங்க சிலுவை வச்சிருக்கிறாங்க, சிலுவையை போட்டு விட்டுட்டாங்க. அந்த சாப்பாடு என்ன செய்யுது, அவங்க நல்லா அது காயலை, அது காய வச்சுருந்தாங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கொள்ளும், காயலை, அது அவசரத்தில் வச்சுருப்பாங்க போல இருக்கு. அது அப்படியே அவங்க ஆட்ட ஆட்ட வழுக்கிக்கிட்டு வந்து சொத்துன்னு கீழே விழுவுது. அது என்ன விழுவுதுன்னு நம்ம கீழே பார்க்க வேண்டியிருக்கு. இது மாதிரி நிறைய ஒரு சில ஒரு தயாரிப்பு இல்லாத நிலையில் நம்ம சில விஷயத்தை செய்யும்போது அது ஒரு கேலிக்கைக்குரிய விஷயமாக மாறி போகிறது. அதனால நம்ம செய்யக்கூடியதை கடவுளுடைய ஒரு மகிமைக்காக செய்கிறோம் என்பதை நம்ம என்ன செய்யணும், உணர்ந்து செய்யணும். செய்யக்கூடிய பிள்ளைகள் முன்கூட்டியே இதுக்கான தயாரிப்புகளை செய்து செய்யணும். அதுதான் கடவுளுக்கு மாட்சி அளிக்கக்கூடிய, மகிமை அளிக்கக்கூடிய காரியம். அன்புக்குரிய பிள்ளைகளே, இன்னும் இந்த ஆலயத்தில் நிறைய காரியங்கள் வந்து உணர்த்தப்பட வேண்டியதாக, புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது, பட வேண்டியதாக இருக்கிறது. இப்போ அந்த அனலா விளக்கை பற்றி நம்ம பேசணும். சில ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இருள் அடைஞ்ச மாதிரி இருக்கும் கோயிலே, லைட்டே இருக்காது. வீட்டில் நம்ம அவ்வளோ லைட்டு போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்குறோம். ஆனால் கோயிலுக்குன்னு வரும்போது ஏன் இந்த லைட் எரியல பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு மினுக்கிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றியெல்லாம் கவலையே படலை. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நிறைய பேர் அக்கறையோடு ஆலயத்தில் நீங்கள் செயலாற்றுறீங்க, எங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சில ஆலயங்களில் அப்படித்தான் இருக்குது. நான் ஒரு கிராமத்தில் பணி செய்த போது அந்த இடத்துல நிறைய லைட்டு போட்டேன். அந்த ஒரு சின்ன கோயில் தான், அங்கே வந்து ஒரு 3-4 லைட்டு போட்டு அந்த கோயிலை நல்லா பிரம்மாண்டமாக அப்படி கொண்டு வந்தோம். அப்போ ஒரு வயசான பாட்டி உள்ளே வராங்க. அவங்க வந்து ஒரே ஒரு லைட்டை அந்த கோயிலில் பல வருஷமாக பார்த்தவங்க. அதனால் அவங்க உள்ளே வந்த உடனேயும் நான் லைட்டை நிறையா போட்டு வச்சுருக்கதை பார்த்தோன்னே, ஐயோ ஐயோ ஏன் எத்த கொள்ள லைட்டுங்க, கல்யாண வீடு மாதிரி அப்படின்னாங்க. இது ஒரு கல்யாண வீட்டை விட சிறந்த ஒரு மோட்சம். மோட்சத்துக்குரிய ஒரு அடையாளம் அங்கே இருக்கணும். அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய கவலையாக இருந்தது. ஏன்னா ஏன் இவ்வளோ லைட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதனால தேவைக்கேற்ற, அது ஓவராக நம்ம பண்ணுறதும் அவசியம் இல்லாதது. தேவைக்கேற்ற அளவு அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், ஒளியை பயன்படுத்த வேண்டும். நல்ல லைட்டிங், வெளிச்சம் இருக்கணும். நல்ல அந்த மைக் வந்து கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து கொள்ளணும். அங்கே நம்முடைய பங்கில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் யாராவது அதுக்குரிய திறமையோடு இருந்தால் யாராவது பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. நான் போய் செஞ்சால் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம முன்னின்று ஆலயத்தில் இதெல்லாம் சரி செய்து பங்கு தந்தைக்கு உதவி செய்ய வேண்டும். பங்கு தந்தையர்கள் எங்கே போவாங்க? எல்லாத்துக்கும் காசு தான் கொடுத்து வேலை செய்யணும்னா சில பங்குல வருமானமே இருக்காது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய உடல் உழைப்பையும் உங்களுடைய அறிவையும் அந்த இடத்துல கொடுத்து அதை தாங்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய காரியத்தையும் கடவுள் கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த ஏழை கைம்பெண்ணினுடைய காணிக்கையை அவர் பார்த்து கொண்டிருந்தார். அதே போல நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் கடவுளுக்கு மறைவாக இருப்பதல்ல. அதனால தான் நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் உங்கள் ஆலயத்தை கட்டி எழுப்புங்கள் எல்லா விதத்திலும். அதை உங்களுடைய பெருந்தன்மையினாலே கட்டி எழுப்புங்க. எனக்கு அங்கே போனால் பெருமை கிடைக்கும், அங்கே போனால் எனக்கு பணம் கிடைக்கும், அங்கே போனால் எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போகிறதில்ல. கடவுள் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கண்டிப்பாய் கொடுப்பார். நான் போய் இலவசமாய் கடவுளுக்கு கடவுள் எனக்கு கொடுத்த கிருபைகளிலிருந்து நான் என்னுடைய ஆசீர்வாதத்தை கடவுளுக்கு பகிர்ந்து கொள்வேன் என்கிற மனநிலையோடு நீங்கள் செய்து பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் பெரிய ஆசீர்வாதத்தை எதிர்கொள்வீர்கள். கடவுள் உங்களை அப்படி விட்டுவிடவே மாட்டார். தனக்கு உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு இறைவன் கண்டிப்பாய் உதவி செய்வார். இந்த அற்புதமான ஒரு அனுபவத்துக்குள்ளே நீங்கள் கடந்து செல்ல உங்களை வாழ்த்தி உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.